நீங்கள் இசையமைப்பாளராக வந்து சினிமாவில் நுழையிறதுக்காக நீங்கள் முதல்ல வாய்ப்பு கேட்டு போக வேண்டியது இயக்குநர்களே அல்ல. ஏன்னா இயக்குநர்கள் வந்து அது வந்து இன்றைக்கி படம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இயக்குநர்கள் வரிசையில், அதான் வியாபார ரீதியாக குறிப்பாக சொல்கிறதா மார்க்கெட் இருக்கிற ஹீரோ டைரக்டர்களை நீங்கள் போய் பார்க்க போகிற பட்சத்தில் அவங்க நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறதில்ல. சும்மா அவங்க கூட ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு நான் சொல்கிறேன்னு அனுப்புவாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பெரிய பெரிய music director, பெரிய பெரிய ஹீரோ, இந்த காம்போட படம் பண்ணுறது தான் அவங்க முடிவாக இருப்பாங்க. அப்போ வேறு எந்த டைரக்டர் போய் நீங்கள் பார்த்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, அவங்களுக்கே ஒரு படம் பண்ணும்போது அவங்களுக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். தயாரிப்பாளர் சில music director வேணும் பாரு வியாபாரத்துக்காக, புது music director அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்க மாட்டாங்க. அப்படின்றப்போ இன்னும் உங்களுக்கு எப்படி தான் நீங்கள் வந்து மியூசிக் சான்சஸ் பெறுது, யாரை போய் பார்க்குறது சார் அப்படின்னா, அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா டீம் ஃபார்ம் பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு தயாரிப்பாளரை போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சொல்கிறேன் தம்பி, சொல்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பேர் சொல்ல விரும்புகிற ஒரு பிரபலமான மியூசிக் டைரக்டராக சினிமாவில் வந்து இருந்து அதற்கப்புறம் நடிகராகவும் மாறிவிட்ட ஒரு இசையமைப்பாளர். அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசருடைய ஆஃபீஸில் நான் அடிக்கடி சந்திப்பேன். அப்போ அவருடைய பேர் வேறு, இன்றைக்கி சினிமாவில் இருக்க பேரில் அவர் அப்போ இசையமைப்பாளராக ட்ரை பண்ணும்போது அவருடைய பேர் வேறு. அவருடைய கேசட்டில் வந்து அந்த சிடியை வந்து அவர் வந்து சாங்ஸ் போட்டு அந்த தயாரிப்பாளர்கிட்ட கொடுத்துட்டு போவார். அந்த தயாரிப்பாளராக அவர் அடிக்கடி பார்க்க வருவார். நானும் அந்த தயாரிப்பாளரை பார்க்க போகும்போது அந்த தயாரிப்பாளர் அவருடைய சாங்ஸ் எனக்கு போட்டு காமிச்சிருக்காரு. அப்போ நான் நல்லா இருக்கா சார், ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு. கொடுக்கணும் தம்பி, நமக்கு மற்ற வியாபாரம் மற்ற விஷயம்லாம் இருக்குல்ல அப்படின்ட்டு இருப்பார். அவர் கொடுக்கவே இல்லை வாய்ப்பு அந்த தயாரிப்பாளர் வந்து அந்த மியூசிக் டைரக்டருக்கு. அதுக்கப்புறமா அந்த music director வந்து வேறு ஒரு இயக்குனர் மூலமாக பேர் மாற்றி சினிமாவில் மியூசிக் டைரக்டராக வந்து அதில் அவர் சக்ஸஸ் ஆகி அப்புறம் அவர் நடிகராகி இன்றைக்கி அவர் வந்து குறைஞ்சபட்சம் 10லேருந்து 15 கோடி மதிய வேல்யூ உள்ள படங்கள் நடிச்சிட்டு இருக்கிற மியூசிக் டைரக்டராகவும் நடிகராகவும் இருக்காருன்னு வச்சுக்கோங்க.